ஆசை வருவதற்கு காரணம் என்ன? சுகத்தை தீர்த்து கொள்ள என்ன செய்ய? அதாவது பழையபடி அதே தான். நம்ம வந்து பிரச்சனைகள் வந்து மனோரீதியாவா புற பிரச்சனைகளாங்கிற ஒரே கிளாசிஃபிகேஷன் தான். அது ஆசையாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும், எந்த விதமான மன உணர்வுகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து அகத்தில் உள்ளதுதான். நம்ம டீல் பண்ணணுங்கிறது வந்து நம்ம எதையாவது டீல் பண்ணணும்னா புறத்தை தான் நம்ம டீல் பண்ணணும். நம்ம அகத்தை வந்து ஒன்றுமே செய்ய வேண்டியது இல்லை, தானே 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 சரி பண்ணிக்கணும். ஒரு முறை வந்து ஒரு அன்பருக்கு ஒரு பிரச்சனை. அவர் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. அவர் ஸ்டூடெண்ட் லைஃப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரவுடி எலமெண்ட் மாதிரி அடாவடித்தனங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர். ஒரு நாள் என்ன பண்ணிடுற, இப்போ நம்மளுடைய அணுகுமுறையை தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் அவர் அவருடைய அறையில் உட்கார்ந்துருந்தார். அப்போ அவர் அவருக்கு வேண்டாத ஒருத்தர் வந்து அறைக்குள்ளே நுழைஞ்சி அவரை கன்னத்தில் அடிச்சிட்டார். அப்போ இவருக்கு என்ன சொல்லி சொன்னால், அவர் அடித்தவரை அந்த ரூம்லையே க்ளோஸ் பண்ணிடணும், கொலை பண்ணிடணுங்கிற ஒரு வெறி அவருக்கு ஏற்படும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அடிச்சிட்டார்லாப்பா திருப்தி தானே போயிட்டு வான்னு சொல்லிடுறாரு. ஆனால் உண்மையிலே இவர் ஒரு பெரிய ரவுடி எலமெண்ட்ல இருந்தவர், இவருடைய எலமெண்ட்டாக இருந்தவர். உண்மையிலே அவருக்கு கொலை வெறியும் வருது. ஆனால் அவர் வந்து சொன்னது வந்து அவரை மன்னிச்சு விட்டுறாரு, அடிச்சவரை மன்னிச்சு விட்டுறாரு. இப்போ இது வரைக்கும் என்ன நிகழ்ந்தது, என்ன சாத்தியம், ஏன் இப்படி நிகழ்ந்தது என்ன அவர் என்ன என்கிட்ட கேட்டார். எனக்கு இது வரைக்கும் இப்படி ஒரு கோபம் வந்ததில்லை, முதல் முறையாக இப்படி ஒரு கொலை வெறி வந்தது, அவரை க்ளோஸ் பண்ணிடணும்னு நினைச்சேன், ஆனால் அவரை மன்னிச்சு விட்டுட்டேன், என்ன நிகழ்ந்ததுன்னு கேட்கிறார். இப்போ உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா, அவருக்கு ஒவ்வொரு முறை கோபம் வரும் பொழுதும் கொலவெறி தான் வருது. ஆனா இதுக்கு முன்னால என்னன்னு சொல்லி சொன்னா, அவர் அந்த கேப்பை ஃபீல் பண்ணலை, அவருக்கு நிதானம் கிடையாது. அதனால என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த கோபம் வந்த நிமிஷத்துலேயே அந்த கோபத்தை கையில் எடுத்து அடுத்தவங்க மேல பாஞ்சிடுறதுனால அவருக்கு மனசுல என்ன இயக்கம் ஏற்படுது, என்ன உணர்வு ஏற்படுதுங்கிறத பார்க்கக்கூடிய அளவு கூட அவருக்கு நிதானம் இல்லாமல் போயிட்டு.
ஆனால் இப்போ வந்து அவருக்கு ஒரு நிதானம் ஏற்பட்டதுனால அவருக்கு வரக்கூடிய ஒரு குலவெறியாகவே இருந்தாலும் கூட அதையும் ஓவர்லுக் பண்ணி அதையும் த தன்னை சுயமாக செயல்படக்கூடிய சக்தி அவருக்கு கிடைச்சது. இப்போ இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லா உணர்வுகளுமே அது வெளிப்படும் பொழுதே மறைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம க நம்ம சுய கண்ட்ரோலில் வந்துடும். எந்த மோசமான உணர்வாக இருந்தாலும் சரி, அது வெளிப்படும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னால் நம்மளை அறியாமலே வெளிப்படுது. வெளிப்படும் பொழுது அது நூறு சதவீதம் ஒரு ஒரு ஆற்றலோட வெளிப்படுது. ஆனால் வெளிப்பட்ட நிமிஷத்துலேயே என்ன ஆயிருன்னு சொல்லி சொன்னால் வெளி அன்கான்சியஸாக வர்றது கான்சியஸாக மாறி தான் வெளிப்படுது. அது கான்சியஸாக மாறி வெளிப்பட்ட மாத்திரத்திலேயே அதனுடைய சக்தியெல்லாம் வந்து வெறும் நாற்பது பர்சன்டாக குறைஞ்சிருது. வெளிப்படுறதுக்கு முன்னால் வரைக்கும் நூறு சதவீத சக்தியாக இருந்தது வந்து வெளிப்பட்ட மாத்திரத்தில் நாற்பது சதவீதம் குறைஞ்சிருது. அப்போ நம்முடைய கான்சியஸ் சக்தி, நம்முடைய சுய புத்தி வந்து அறுபது சதவீத ஆற்றலோட இருக்கு. அப்போ நமக்கு எந்த உணர்வு வந்தாலும் அதை நம்ம உள் அதை அதை பயன்படுத்தக்கூடிய ஆற்றல், அது வேணும்னு சொல்லி சொன்னால் இப்போ நமக்கு கோபம் வருது, வேணும்னா மல்டிப்ளை பண்ணிக்கலாம், வேண்டாம்னு சொன்னால் அதுலேருந்து வெளியே வந்துடலாம். அதனால தான் என்ன சொன்னால் அவர் கொலைவெறி வந்த பிறகும் கூட அவரை மன்னிச்சு விடக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு ஏற்படும். இப்போ இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம அகத்தை வந்து சரியாக எடுத்து விடக்கூடிய அளவுக்கு நமக்கு ஆற்றல் வந்துன்னு சொல்லி சொன்னால் எல்லா உணர்வையுமே எந்த உணர்வுமே நம்மளும் ஆட்சி படைக்காது. அது வந்து தானாகவே மறைஞ்சிரும். வேணும்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நாம் வந்து வீட்டில் படுத்துருக்குறோம், அல்ல வீட்டில் உட்காந்துருக்குறோம், வீட்டுக்குள்ளே ஒரு பைத்தியக்காரன் நுழைஞ்சிடறான், கதவு திறந்து கிடக்குன்னு சொல்லி. அவனை பார்த்தோன்னா நம்ம கோபம் வருது. இப்போ நம்ம அந்த கோபத்தை நம்ம பயன்படுத்தி அவனுக்கு ரெண்டு வார்த்தை சொன்னால் தான் அவன் அந்த அந்த இடத்த விட்டு வெளியே போவான். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவன் வீட்டுக்குள்ளே படுத்துட்டு நம்மளை வெளியேற்றி விட்டுருவான். அப்போ அந்த சூழ்நிலைக்கு நமக்கு தேவை இருந்துன்னு சொல்லி சொன்னால் ஒரு டீல் பண்ணுறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ நாமளே வந்து அதை ரெனியூவல் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லைன்னு சொன்னால் நம்ம ரினியூவல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதுவாகவே தன்னை விட்டு நம்மளை விட்டு போயிடும்.